தமிழகத்தில் இன்று பதினோரு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லிபிகா இணைகிறார். லிபிகா, வணக்கம். தற்போது தமிழகத்தில் பதினோரு மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
தமிழக பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்றைய தினம் பதினோரு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. நாளைய தினம் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களுக்கு நாளைய தினம் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் வருகின்ற பதிமூன்றாம் தேதி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, நாமக்கல், பெரம்பலூர், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பதினாறு மாவட்டங்களுக்கு பதிமூன்றாம் தேதி கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பதினாலாம் தேதியும் ஆஹ் கிட்டத்தட்ட எட்டு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்று முதல் வருகின்ற பதினேழாம் தேதி வரை மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பதினைந்தாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று தம் தமிழகத்தில் தற்போது கோடை வெயிலானது சுட்டெரித்து வரக்கூடிய நாள் வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக கடந்த சில நாட்களாக பல்வேறு இடங்கள்ல கோடை மழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு தற்போது கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் எனவும் குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது இருபத்தி எட்டு முதல் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை ஏதும் கொடுக்கப்படவில்லை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக தமிழகத்தை பொறுத்தவரை ஆஹ் தர்மபுரி மாவட்டம் பென்னகரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் எட்டு சென்டிமீட்டரும், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் சமயபுரத்தில் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கின்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் அதே போன்று திருச்சிராப்பள்ளி முசிறி தலா ஆறு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கின்றது. குறைந்தபட்சமாக தமிழகத்தில் திருச்சிராப்பள்ளியிலும் திருச்சிராப்பள்ளி துவாக்குடி அதே போன்று புதுக்கோட்டை குடுமியான் மலை ஆகிய இடங்கள்ல தலா ஒரு சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த ஏழு தினங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இன்றைய தினம் பதினோரு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஜெயா.
மழை நிலவரம் குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லிபிகா.